டேய், நல்லவனாட்டம் அழுங்காம வந்து பத்தியா வேலையை காமிக்கிறேல்ல, போ. நீ போய் அதோட விளையாடு, என்கிட்ட வராது. என் கட்டிலில் படுக்காத, என் கட்டிலில் படுக்கக்கூடாது, என் கட்டிலில் படுக்கக்கூடாது. போ, உங்கள் கட்டிலுக்கு போ. என் கட்டில் என்கிட்ட வராத. சொன்ன வச்சே கேட்கல, போ. உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேன். என்கிட்ட வராத, வராத, போ. எங்கேயோ போ, எங்கே வேணாலும் போ, என்கிட்ட மட்டும் வராத. Bad boy, bad boy. டேய் அடி, ஆ அடி அடி. பயங்கிறதே இல்லை. இவ அடிப்பா, நம்ம வேடிக்கை பார்க்கலாம். அப்படியா? இவ அடிச்சு போடுவாள, எப்படி அடிப்பான்னு பார்க்கலாண்ணா. வாயை பொழக்கிற கட்டிக்கு கிட்ட வந்து என்ன அடிப்பேன், அடி கட்டி வச்சிருவேன். டேய், இந்த பக்கம் அந்த பக்கம் போய் இந்த பக்கம் சுற்றிட்டு வர்ற. போ, கிட்ட வராத, என்கிட்ட வராத, போ. பேட் பாய். சொன்ன வச்சு கேட்க மாட்டேன். ஓசெல்லாம் கடிச்சு ஒடிச்சு வச்சிருக்கிற, அப்புறம் என்கிட்ட என்னத்துக்கு வர்ற? போ. டோன் போடா, மாடு கத்துது, போ. போய் என்னன்னு பார்த்துட்டு வா. இளநீ சாப்பிட்டீங்களா? யாரா பிடிங்கி கொடுத்தது? டேய் போடா, போ. நீ இளநீ என்னை விட்டு இளநீ சாப்பிட்டீல்ல, போ. ஆ, அப்பா வெட்டி கொடுத்தா நீ எனக்கு இல்லாமல் நீ இளநீ சாப்பிட்றவனா? போடா. நீ என்னை பற்றி யோசிக்கல, இப்போ மட்டும் என்ன பெரிய இவனாட்டம் என்கிட்ட வர்ற? ஒன்றும் தேவையில்லை, போ. நீ ஒன்றும் எனக்கு கொஞ்சம் வேண்டாம், நீ ஒன்றும் எனக்கு கொஞ்சம் வேண்டாம், போ. ஒன்றும் வேண்டாம், நீ போ. நீ ஒன்றும் எனக்கு கொஞ்சம் வேண்டாம், போடா, போ. அடிப்பேன்.
ஒன்றும் தேவையில்லை, போ. போடா போங்க. என்னமோ வருது அங்கே ஒரு, அங்கே ஒரு கொக்கு. போ போ போ, என்கிட்ட வராத. டேய் எங்கள் அப்பா அங்கே ஏறிதான் படுக்கணுமாக்கு. பாத்திரத்தை உருட்டிடாத. பெட்டு வேணாமா? சரி சரி படு.